குரு வாழ்க, குருவே துணை. அன்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இன்று எதற்கு வேதாத்திரியம் என்ற தலைப்பை பற்றி சிந்திக்க இருக்கிறோம். இன்றைய நாகரிக வாழ்க்கையில் குடும்ப தலைவர்களாக இருந்தாலும் சரி, குடும்ப தலைவிகளாக இருந்தாலும் சரி, குழந்தைகளாக இருந்தாலும் சரி, முதியோர்களாக இருந்தாலும் சரி, அவர்களை அறியாமல் ஒரு மன அழுத்தத்திலேயே அனைவரும் இருக்கின்றனர். அனைவருக்கும் எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்து கொண்டே தான் இருக்கிறது. ஏன் எதிர்காலத்தை பற்றி பயம் இருக்கிறது என்றால், இன்றைய உலகம் செல்லும் பாதையை பார்த்துத்தான். இன்றைய உலகத்தில் பார்த்தீங்கன்றால் போர் சூழல்களும் பொருளாதார வீழ்ச்சியும் நிலையில்லாத ஒரு பருவநிலையும் நிலையில்லாத வருமா வருவாய் நிலையும் அனைவருக்கும் ஒரு பயத்தையும் பதட்டத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. சரி, இந்த விஷயங்கள்லேருந்து தாக்கம் என்னென்ன வருதுன்னா, குடும்பத் தலைவர்களுக்கு எவ்வளவு பொருள் ஈட்டினாலும் பற்றாக்குறையாகவே இருக்கிறது. குடும்ப தலைவிகள் தங்களுடைய பணிகள் எவ்வளவு செய்தாலும் அவர்களுக்கு ஓய்வு என்பது இருப்பதில்லை. குழந்தைகள் அவர்களுக்கு உண்மையான இன்பம் எது? இந்த நவீன கால தொழில்நுட்ப கருவிகளினால் அவர்கள் சிறு வயதிலிருந்தே அபரிதமான மன அழுத்தத்திற்கு ஆளாகின்றனர். அதிகமான கற்பனை ஓட்டத்தில் செல்கின்றனர். ஏனென்றால் அவர்கள் பார்க்கும் காட்சியெல்லாம் மிகைப்பாக இருக்கிறது. அதற்கு அவர்களுடைய எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கிறது. இங்கே தங்கம் இருந்தால் வைரத்தின் மீது ஆசையாக இருக்கிறது. வைரம் கொட்டி கிடந்தால் உலக பூமியிலே இல்லாத உலகத்தின் மீது ஆசை வருகிறது. இவ்வாறு மனிதன் வந்து இருக்கும் நிலையை விட்டு இல்லாத நிலையை தேடும் மனப்போக்கு நம்மை சுற்றிலும் இருக்கும் நாகரிக வாழ்க்கையின் மூலம் கட்டமைக்கப்பட்டுள்ளது. இந்த கட்டமைப்பிலிருந்து நம்மை எவ்வாறு காத்துக்கொள்வது என்பதை தான் அருள் தந்தை அவர்கள் வேதாத்திரியம் எனும் மனவளக்கலை பொக்கிஷத்தை மனித இனத்திற்கு இறைவன் அவர் மூலம் வழங்கியிருக்கிறார். தன்னை கடவுள் என்று அவர் பிரகடனம் எங்கும் செய்யவில்லை. நம்மால் கடவுள் நிலைக்கு உயர முடியும் என்பதை அவர் கூறியிருக்கிறார். சரி, நாம் இந்த பூமியில் அனைத்து விஷயங்களையும் இன்ப துன்ப உணர்வுகளை தூய்க்க அடிப்படையாக இருப்பது இந்த உடல். இன்றைய சூழலில் நாம் உண்ணும் உணவு அனைத்திலும் எதை கலக்கிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியும்.
இன்றைய சூழலில் நாம் பார்க்கும் காட்சி, கேட்கும் வார்த்தைகள், ஒலிகள் அனைத்தும் நம் அனை மன அலைச்சூழலை மேலும் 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 உயர்த்தி கொண்டே தான் இருக்கிறது. பருவநிலை, அபரிதமான வளர்ச்சி, எதிர்காலத்தை பற்றிய சிந்தனை ஓட்டம், பயம், ஆசைகள், எதிர்பார்ப்பு போன்றவையின் காரணமாக உடலில் உள்ள உயிர் சத்தும் வீணாகிறது. எதிர்காலத்தை கணித்தோ என்னவோ தெரியவில்லை, அருள் தந்தை மகரிஷி இந்த மனவளக்கலை பயிற்சியை தந்திருக்கிறார். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பயிற்சி இந்த பிரபஞ்சத்தில் ஒரு கலை அல்லது ஒரு விஷயம் உருவாகிறது என்றால் அந்த காலத்திற்கான மனிதர்கள் என்பதை காட்டிலும் வருகின்ற எதிர்கால சந்ததிகளுக்குத்தான் உருவாக்கப்படுகிறது. அருள் தந்தை மகரிஷி இந்த பயிற்சியை எப்போதோ உருவாக்கிவிட்டார். ஆனால் இன்று வாழக்கூடிய நம்மை போன்றவர்களுக்கு இந்த பயிற்சி அற்புதமானது. எவ்வாறு அற்புதமானது? பொதுவாக அருள் தந்தை மகரிஷி பயிற்சியை தொடர்ந்து கொண்டிருக்கும் அன்பர்களுக்கு தெரியும். ஆனால் இதை பற்றி தெரியாத இருப்பவர்களுக்கு கூறத்தான் இந்த காணொளி. உடல் பயிற்சி, இரத்த ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம், வெப்ப ஓட்டம் என்ற நாலு வகையான ஓட்டங்களில் தடை ஏற்படும் பொழுது நோய், மரணம் ஏற்படுகிறது என்பதை கூறியிருக்கிறார். இந்த உடல் பயிற்சியை நாம் தினந்தோறும் நம் உடல் இயக்கங்களை இயக்கும் பொழுது நம் உடலுக்கு தேவையான இரத்த ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம், வெப்போட்டம் உடல் முழுவதும் சீராக செயல்படுகிறது. இதன் மூலம் உடல் வலிமை பெறுகிறது. இது மட்டுமல்லாமல் நாம் உடலை தொடர்பு கொள்கிறோம். ஏனென்றால் நம் இந்த உடலை உடலில் உள்ள உணர்வுகளையும் நுகர்வு, சுவை, சென்ஸ் போன்றவற்றை நவரிக நவ நவ நாகரிக இந்த உலகத்தில் தொடர்பு கொள்வது மிக கடினமாக உள்ளது. ஏனென்றால் நம்மை சுற்றிலும் இயந்திரம் மற்றும் தொழில்நுட்ப கருவிகள் இதை தான் தொடர்பு கொண்டிருக்கிறோமே தவிர நம் உடலுடன் நாம் தொடர்பு கொள்வது இல்லை. உடல் பயிற்சி செய்வதன் மூலமாக நம் பாதம் முதல் உச்சந்தலை வரை இருக்கும் அனைத்து உறுப்புகளுடன் நம்ம தொடர்பு கொள்ள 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 அதனுடன் நாம் நல்ல ஒரு இணக்கத்தை ஏற்படுத்திக் கொள்கிறோம். இணக்கத்தை ஏற்படுத்தும் போது உடலில் சார்ந்த அனைத்து விஷயங்களையும் விழிப்பு நிலை பெறுகிறோம். திடீர் மாரடைப்பு, திடீர் உடல்நலக்குறைவு இது போன்ற விஷயங்கள் எல்லாம் வராமல் முன்னெச்சரிக்கையாக அந்த உடலே உங்களை விழிப்பு நிலைப்படுத்தும். அதை கண்கூட நம் மனவள நண்பர்களும் பார்த்திருப்பார்கள். சரி, உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள அருள் தந்தை உடல் பயிற்சி வழங்கியிருக்கிறார்.
அடுத்ததாக இந்த மனம், இந்த உடலை அதிகமாக உடல் உடலை பயன்படுத்துவதை காட்டிலும் மனதைத்தான் நாம் அதிகமாக பயன்படுத்துகிறோமா என்ற ஒரு சந்தேகம் இருக்கிறது. ஏனென்றால் உடல் ஓய்வெடுக்கும் போது கூட நாம் மனம் மனம் இயங்கிக் கொண்டே தான் இருக்கிறது. இந்த மனம் தனக்குள்ளே ஒரு வட்டத்தை உருவாக்கி கொண்டு அதுக்குள்ளேயே இருக்கிறதா என்ற ஒரு சந்தேகமும் இருக்கிறது. ஒரு மாயையை உருவாக்கி கொண்டு, ஒன்று மனம் எதிர்காலத்தில் போய் நான் உலகை ஆளும் தலைவனாக மாறுவேன் என்று சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கிறது. இல்லை என்றால் கடந்த காலத்தில் போய் நான் இவ்வாறு இருந்தேன், நான் இவ்வளவு கஷ்டப்பட்டேன், நான் இவ்வளவு துன்பப்பட்டேன் என்று பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கிறது. இதற்கு இடப்பட்டையில் நிகழ்காலத்தில் மனிதன் வாழ்வதே இல்லை. நிகழ்காலத்தில் வாழ வாழ வாழதான் வாழ்க்கையினுடைய அர்த்தம் புரியும். நம்ம ஒரு நோட்டில் ஒரு பே ஒரு புத்தகத்தில் எழுதுகிறோம், புத்தகத்தில் முதல் பக்கத்தில் எழுதுகிறோம், அடுத்து அடுத்த பக்கத்தில் தான் எழுத வேண்டும். அதை விட்டுவிட்டு அதற்கு மு ஒரு நாலஞ்சு பக்கம் முன்னாடி எழுதுவது போலவும் அதற்கு பின்னாக ஒரு நாலஞ்சு பக்கம் எழுதுவது போலவும் தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உதாரணத்திற்கு ஒரு படிக்கட்டை எடுத்துக்கொள்வோமே, நம் வாழ்க்கை என்னும் சக்கரம் எப்படி சுற்றி கொண்டிருக்கிறது. உதாரணத்திற்கு ஒரு இன்பம் என்ற ஒரு படியில் கால் வைத்தால் அடுத்தது துன்பம் என்ற ஒரு படி, மீண்டும் ஒரு இன்பம் என்ற ஒரு படியில் கால் வைத்தால் மீண்டும் ஒரு துன்பம் என்ற ஒரு படி, மாற்றி மாற்றி படியை மாற்றி கொண்டே மிதித்து கொண்டு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இங்கு நாம் நிகழ்காலத்தில் வாழ்ந்து பழக பழக நாம் அடைய வேண்டிய இலக்காக இருந்தாலும் சரி, சாதிக்க வேண்டிய சாதனைகளாக இருந்தாலும் சரி, எளிதாக அடைய முடியலாம். சரி, எவ்வாறு நிகழ்காலத்தில் வாழ்வது? அதற்குத்தான் தியான பயிற்சி. தியான பயிற்சி நீங்கள் செய்யும் பொழுது ஆரம்பத்தில் உங்களது மனம் எதிர்காலத்திலோ கடந்த காலத்திலோ ஏற்கனவே அனுபவித்த அனுபவங்களையோ தூய்த்து நிற்கும். இது தியானம் பழக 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 தொடர்ந்து செய்ய செய்ய உங்கள் மனம் வந்து நிகழ்காலத்தில் நிற்கும். நிகழ்காலத்தில் நிற்கும் பொழுது உங்களுடைய மனம் எவ்வளவு அபரிதமான அறிவு ஆற்றலை பெறுகிறது என்பதை நீங்கள் தியானம் செய்பவர்களுக்கு தெரியும். தியானம் செய்யுங்கள், உங்களுக்கு தெரியும். அடுத்ததாக உயிர் பயிற்சி. இந்த புவியீர்ப்பு விசையினாலும் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய அதிகப்படியான ரேடியேஷன் வெளிப்படுத்தும் கருவிகளாக இருந்தாலும் சரி, சூழலாக இருந்தாலும் சரி, இதன் காரணமாக நம்மளது வயது முதுமை, உயிர் ஜீவகாந்த விரயம் மற்றும் வித்து விந்துநாத சக்தி ஆகிய இரண்டிலும் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் விரயம் ஏற்பட்டு அதன் மூலம் மனமும் உடலும் பாதிக்கப்படுகின்றது.
இதை அறிந்த மகரிஷி இதை சற்று நாம் சரி செய்வதனால் நம்மளுடைய மரணத்தையும் நம்மளது உடல் ஆரோக்கியத்தையும் முன்பு இருப்பது போல கொஞ்சம் மேன்மைப்படுத்தக்கூடிய வழியைத்தான் காயகல்பம் என்ற பயிற்சியாக அருள் தந்தை அவர்கள் கூறியிருக்கிறார். இந்த காயகல்ப பயிற்சியை தொடர்ந்து செய்யும் பொழுது நம் உடலில் சற்று ஒரு நரம்புகள், அறிவு, கண் பார்வை போன்றவற்றில் கொஞ்சம் ஆற்றல், ஜீவகாந்த திணிவு ஏற்பட்டு ஆற்றலில் சற்று உயர்வு கிடைக்கும். விந்துநாத சக்தி விந்து சக்தியை கட்டுப்படுத்தி அதை சீர்படுத்தி செய்யும் பொழுது எப்போதும் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கிறது. உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாகிறது. ஆக இந்த மூன்று வகைகளில் உடல், உயிர், மனம் ஆகிய மூன்று வழிகளில் மகரிஷி அவர்கள் இந்த வருங்கால சந்ததியிற்கு அற்புதமான இந்த பயிற்சியை வழங்கியிருக்கிறார். இந்த பயிற்சியை அருகில் இருக்கும் ஒவ்வொரு ஊரிலும் இருக்கும் மனவளக்கலை மன்றங்கள், ஸ்கை யோகா சென்டரில் போய் நீங்கள் இந்த பயிற்சியை கற்றுக்கொள்ளலாம். அப்படி இல்லைனாலும் Vethathiri dot edu dot in அப்படின்னு ஒரு வெப்சைட்டில் போனீங்கன்னா அதில் உங்களுக்கு எந்தெந்த வெப்சைட்டில் எந்தெந்த ஊரில் எந்தெந்த மன்றங்கள் இருக்கிறது, அதனுடைய தொடர்பு எண் எல்லாமே இருக்கும். ஆக இந்த அற்புதமான அருள் தந்தை வழங்கிய இந்த கலையை நாம் அனைவரும் கற்றுக்கொண்டதன் மட்டும் இல்லாமல் இதை தொடர்ந்து பயிற்சி செய்ய வேண்டும். இதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கஷ்டம், டஃப், கடினமானது ஒன்று, அன் இம்பாசிபிளான விஷயம் அப்படிங்கிறது வந்து தொடர்ந்து இந்த பயிற்சி செய்வது தான். தினமும் தொடர்ந்து உடல் பயிற்சி, தினமும் தியானம், எண்ணத்தை சீர்படுத்தக்கூடிய அகத்தாய்வு பயிற்சிகள், இதை தொடர்ந்து செய்ய செய்ய செய்யத்தான் நம்முடைய கடந்த கால பதிவுகளிலிருந்து நம்மை கொஞ்சம் கொஞ்சமாக தூய்மை செய்து கொண்டு அந்த இறையுடன் தொடர்பு கொள்ளும் பொழுது அற்புதமான மாற்றங்கள் நமக்கும் நிகழும். நம்மை சுற்றி ஒரு மாயையில் தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்பதை அபரிதமாக புரிந்து கொள்ளும் அறிவாற்றல் நமக்குள் வளரும். இந்த பயிற்சியை நீங்கள் கற்று மேன்மை பெற எல்லாம் வல்ல குருவர்களும் இறையர்களும் வேண்டி இந்த சொற்பொழிவை நிறைவு செய்கிறேன். தொடர்ந்து ஞானக்கண் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.